ஏங்க எங்க தளபதியோட கோட் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், ஆயிரம் கோடி அள்ளி காட்டுறோம் பாரு அப்படின்ற மாதிரி Thalapathy ரசிகர்களும் அவளோட எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. இப்ப போற போக்க பார்த்தா கண்டிப்பா நடந்துரும் போல. எஸ், இரண்டே நாட்கள்ல கோட் திரைப்படமானது இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். Thalapathy Vijay அவர்கள் கதாநாயகனாவும் சரி வில்லனாவும் சரி சரியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு கோட் திரைப்படத்துல. இந்த திரைப்படமானது இந்தியா மட்டும் இல்லாம நாற்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகளில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தை விஜய் ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்களை பொறுத்தளவுக்கு அழகிய தமிழ் மகன் படத்துக்கு அப்புறம் நெகட்டிவ் ரோல்ல Thalapathy அவர்களை பார்த்ததுல ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோட் திரைப்படமானது முதல் நாள்லயே நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் படத்தோட இரண்டாவது நாள் வசூல் எவ்வளவு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. Thalapathy Vijay அவர்களை பொறுத்தளவுக்கு Cinema வில இருந்து விலகி அரசியலில் ஈடுபட போறேன் அப்படிங்கறத ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு. இதனால கோட் திரைப்படமானது கடைசி படத்துக்கு முந்தின படம் அப்படிங்கறதுனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்துச்சு. படத்தை விஜய் ரசிகர்கள் பயங்கரமாவே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு டபுள் ஆக்டிங்ல விஜய் நடிச்சிருக்காரு. ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, பிரபுதேவா, பிரசாந்த், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ்னு பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா த்ரிஷா கேமியோ ரோல்ல வந்து பயங்கரமா ஒரு டான்ஸ் பண்ணிருக்காங்க. சிவகார்த்திகேயனுமே கெஸ்ட் ரோல்ல என்ட்ரி கொடுத்திருக்காரு. இந்த படம் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு பயங்கரமான சர்ப்ரைஸை கொடுத்திருக்காரு வெங்கட் பிரபு. குறிப்பா மகேந்திர சிங் டோனியோட என்ட்ரிலாம் தியேட்டர்ல ஃபேன்ஸ் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோட் திரைப்படமானது தமிழ்நாட்டுல மட்டும் சோலோவா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள்ல வெளியானது. இது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுமார் ஐயாயிரம் திரையரங்குல ரிலீஸ் ஆகியிருக்கு. இதனாலதான் முதல் நாள் பாக்ஸ் ஆபீஸ்லயே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. படத்துல எல்லா ஃபேன்ஸையும் திருப்திப்படுத்தும் அளவுக்கு எல்லா காட்சிகளையும் சிறப்பா அமைச்சிருக்காங்க. குறிப்பா பேக்ரவுண்ட் மியூசிக்ல செம்மையா ஒர்க் பண்ணிருக்காரு யுவன் சங்கர் ராஜா. அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல மகேந்திர சிங் டோனியோட என்ட்ரி அப்ப படையப்பா தீம், மங்காத்தா தீம்னு ரசிகர்களை குசிப்படுத்தி இருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் மொத்தமா நானூறு கோடி. இதுல முதல் நாள் மட்டுமே இந்த படமானது நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருச்சு. கண்டிப்பா இந்த வார இறுதிக்குள்ளேயே கோட் திரைப்படமானது ஐநூறு கோடி வரைக்கும் வசூல் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தயாரிப்பு நிறுவனம் அசால்ட்டாவே லாபத்தை ஈட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கோட் திரைப்படமானது இரண்டாவது நாள்ல இந்தியா முழுவதும் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா முழுவதும் பாக்ஸ் ஆபீஸ்ல இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உலகம் முழுவதும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே நூறு கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி Cinema வட்டாரர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதனால முதல் ரெண்டு நாட்கள்லயே கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது கோடிகள் வரைக்கும் கோட் திரைப்படம் வசூல் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதோட சேர்ந்து வார இறுதி நாட்கள் வரதுனால அடுத்த இரு தினங்கள்ல கண்டிப்பா கோட் திரைப்படம் வசூல் வேட்டையை நடத்தும் அப்படின்னு சொல்லி படக்குழு மிகப்பெரிய அளவில் நம்பி இருக்காங்க. உண்மையிலேயே கோட் திரைப்படமானது விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. பயங்கரமான ஒரு வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடும்ப ரசிகர்களும் அதிகமா கோட் திரைப்படத்துக்கு வர தொடங்கி இருக்காங்க. இதனால கோட் திரைப்படத்தோட வசூலானது மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. கோட் திரைப்படத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.